அண்ணன் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், கட்சியினுடைய அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்கிறேன். இன்றைக்கு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் ஆபத்தான ஒரு சூழலில் சிக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி இன்றைக்கு நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே மிக நுட்பமான ஒரு பார்வையை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த தீர்ப்பை எதிர்த்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டிற்கு எதிரான அரசியலை நாம் புரிந்து கொள்வது என்பது மிக முக்கியமாகிறது. இன்னும் கூட குறிப்பாக எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் சமூகத்திற்கு தேசத்திற்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே கண்டுணரக்கூடிய ஒரு தீர்க்கமான சிந்தனை, ஆழமான அறிவு இருக்கிற ஒரு தலைவர் என்று சொன்னால் அது நம்முடைய மகத்தான தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடும் என்கின்ற ஒரு நிலை இருந்த பொழுது 2014 மிக மிக தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தது என்று சொன்னால் பல வகையிலும் தேசத்திற்கு ஆபத்து இருக்கும், மிக குறிப்பாக அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து இருக்கும். அரசமைப்பு சட்டம் என்று சொன்னால் மிக மிக குறிப்பாக இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து இருக்கும் என்று தொடர்ந்து பேசி வந்தார். முதலிலே அது குறித்த பெரிய தாக்கம் எழவில்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டிற்கும் எதிரான ஒரு கட்சி என்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் அது தொடர்பான மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்த ஒரு தலைவர் நம்முடைய மகத்தான தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அடிப்படையில் அந்த தீர்ப்பு அல்லது அந்த வழக்கு மாநில அரசுகளுக்கு பட்டியலின மக்களுக்கான உள்ஒதுக்கீட்டை வழங்குவதற்கான அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்கின்ற ஒரு தீர்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு தீர்ப்பு வந்துவிட்டது. இருக்கிறது என்கின்ற ஒரு தீர்ப்பு வந்தவுடன் பல்வேறு நிலையிலும் பல்வேறு தரப்பினரும் அதை வரவேற்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் உண்மையில் 7 பேர் கொண்ட அந்த அமர்வில் 6 நீதிபதிகள் உள்ஒதுக்கீட்டை வழங்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னார், ஒருவர் இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த தீர்ப்பினுடைய முழு பதிப்பையும் அல்லது முழு தீர்ப்பையும் படித்து பார்த்தால் கிட்டத்தட்ட அனைவருமே ஒரு கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள் அந்த தீர்ப்பில். அதுதான் இன்றைக்கு இடஒதுக்கீட்டிற்கு மிக மிக ஆபத்தான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருவருக்கு பசிக்கிறது என்று சொன்னால் அவருக்கு தட்டு நிறைய நல்ல உணவை கொடுத்து விட்டார்கள், இந்த உணவை கொடுத்து விட்டார்களே பிறகு என்ன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியதுதானே என்று சொல்வது போன்று இந்த தீர்ப்பினுடைய புற சூழலில் இது உள்ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்கலாம் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே இதை நாம் வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அப்படி வழங்கப்படுகிற உணவில் முழுவதுமாக உள்ளே விஷம் கலந்திருக்கிறது என்கின்ற பொழுது அது எத்தகைய ஆபத்தை உருவாக்குமோ அதை போன்று இந்த தீர்ப்பின் உள்ளே சென்று பார்த்தால் முழுமையாக விஷத்தை பரவ செய்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் மிக மிக குறிப்பாக இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த கோட்பாட்டிற்கு எதிரான கருத்துக்களை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள் நீதியரசர்கள். ஒரு நீதியரசர் சொல்கிறார், இன்றைக்கு இடஒதுக்கீடு என்கின்ற கொள்கை இருப்பதால் தான் சாதிகள் இன்னும் இருக்கிறது என்று சொல்கிறார். அவரே மற்றொரு பத்தியிலே சொல்கிறார், நாம் ஒரு சாதியற்ற சமூகத்திற்கு கடந்து விட்டோம் அல்லது வந்து விட்டோம் என்று சொல்கிறார். இதை எப்படி அவரால் சொல்ல முடிகிறது என்பது தெரியல. We have moved to a casteless society என்று சொல்கிறார். இன்னும் கூட சாதி இருக்குது என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி வழங்கப்படுகின்ற இடஒதுக்கீடுனால் தான் சாதி இருக்கிறது என்று பதிவு செய்திருக்கிறார். அதை கடந்து அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீடு சரிதான், ஆனால் இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையிலே இருக்க வேண்டாம், அது வர்க்கத்தின் அடிப்படையில், ஏழை பணக்காரர் என்கின்ற வர்க்கத்தின் அடிப்படையிலோ அல்லது நகர்ப்புறம் ஊரக பகுதி என்கின்ற வாழ்விட அடிப்படையிலோ அந்த இடஒதுக்கீடு வழங்கலாம் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். இது முதலிலே கிரீமி லேயர் என்கின்ற ஒரு முறையை பட்டியலின மக்களுக்கான கிரீமி லேயரை மட்டும் எதிர்க்கக்கூடிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரோ இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்து கிரிமி லேயர் முறையை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இருக்கக்கூடாது என்று உறக்க முழங்குகின்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான். அதுதான் அதுல மிக முக்கியமானது. இன்றைக்கு கிரிமி லேயர் முறை பட்டியலின பழங்குடி மக்களுக்கு கொண்டு வரப்படுகிறது என்று எதிர்க்கவில்லை. கிரிமி லேயர் என்கின்ற முறையே கூடாது. ஏனென்று சொன்னால் அது பொருளாதாரத்தை அடிப்படையில் கொள்கிறது. பொருளாதாரத்தை அடிப்படையிலான எந்த இடஒதுக்கீடுமே இடஒதுக்கீடு ஆகாது என்கின்ற கருத்தை அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பில் மிக மிக ஆழமாக, மிக மிக வலிமையாக இன்றைக்கு கிரீமி லேயர் முறையை கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். இது ஏன் இந்த நேரத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லது உடனடியாக இதற்கான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சிறுபான்மை பட்டியலின மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மெஜாரிட்டி இல்லாத ஒரு மைனாரிட்டி அரசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மிகப்பெரிய ஒரு பங்கு நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழுக்கு இருக்கிறது என்று யாரும் மறுக்க முடியாது.
எதிர்கட்சிகள் ஒருங்கிணைய முடியாத ஒரு சூழலில் எதிர்கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தலை செய்து இன்றைக்கு அது சாத்தியமாகி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மைனாரிட்டி அரசாக பொறுப்பேற்றிருக்கிறது. ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அடிப்படை கொள்கையை, அடிப்படை சனாதன கொள்கையை அல்லது சமத்துவத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் எந்த சூழலிலும் கைவிட மாட்டார்கள். இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு டூல், ஒரு கருவியாக இன்றைக்கு அவர்கள் இந்த தீர்ப்பை பயன்படுத்த இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. எத்தனையோ வழக்குகளில் மாநில அரசு தன்னுடைய உரிமைகளை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சி அரசு மிக வலிமையாக அதை எதிர்க்கும். இந்த வழக்கிலேயே கூட ஆரம்பத்திலே மாநில அரசுக்கு அந்த உரிமை வழங்குவதை கடுமையாக எதிர்த்தது. ஆனால் திடீரென்று அந்த நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறது என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், ஒரு விஷயத்தை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் அல்லது பார்ப்பனிய கருத்திலே மிக ஆழமாக பற்றுள்ளவர்கள் அதை ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இத்தகைய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு எந்த விதமான சாட்சியும் சான்றும் தேவையில்லை. இது நிச்சயமாக பட்டியலின பழங்குடி மக்களுக்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் இந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை அடிப்பதற்கு அல்லது திரும்ப பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். மிக மிக குறிப்பாக இன்றைக்கு அரசு செய்ய வேண்டிய பணி என்று பார்த்தால் அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகளில் பின்னடைவு பணிகள் அப்படியே காலியாக இருக்கிறது. ஒன்றிய அரசிலே கூட இன்றைக்கு பின்னடைவு பணியிடங்கள் காலியாக இருக்கிறது என்று சொன்னால், அதிக அளவிலே எங்கே நிரப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கடைநிலையிலே ஓரளவுக்கு அந்த நமக்கான இடஒதுக்கீட்டு சதவீதத்தை எட்டி இருக்கிறார்கள். ஆனால் அடுத்தடுத்த நிலையிலே வேண்டுமென்றே அதை எட்டவில்லை என்பதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. அதை நிரப்புவதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசும் செய்ய வேண்டும், மாநில அரசும் செய்ய வேண்டும். மாநில அரசு ஒரு குழுவை போட்டு அதை அந்த கணக்கெடுப்பெல்லாம் நடத்துகிறேன் என்று ஒவ்வொரு முறையும் சொல்கிறார்கள். ஆனால் அந்த கணக்கெடுப்பு இதுவரை முழுமையாக நடைபெற்று அதை நிரப்பிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஆகவே காலி பணியிடங்களை, பேக்லாக் வேகன்சிஸை உடனடியாக நிரப்புவதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும், குறிப்பாக தமிழ்நாடு அரசும் கூட அதை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய எந்த பின்விளைவுகளையும் முன்கூட்டியே கண்டறியக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த நம்முடைய தலைவர் இன்றைக்கு இதை முன்னெடுத்திருக்கிறார். இங்கே தென் மாநிலங்களிலே இது குறித்த பெரிய விழிப்புணர்வு இல்லை என்பதாகத்தான் பார்க்க முடியும். இந்த தீர்ப்பை சில பேர் அப்படியே தீர்ப்பு உள்ஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக வந்திருக்கிறது என்கின்ற நிலையிலே இதை பார்க்கிறார்கள். இது மிக மிக ஆபத்தானது. கிட்டத்தட்ட 238 240 பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு அது. அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் படித்தால் தான் இது எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதை உணர்ந்துதான் தலைவர் எழுச்சி தமிழர் இதை முன்னெடுத்திருக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழரை பொறுத்தவரை இந்த தீர்ப்பு வந்த ஒரு சில மணித்துளிகளிலேயே இந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை உள்வாங்கி இது எத்தகைய ஆபத்தை விளைவிக்கும் என்று இதற்கான கருத்தை பதிவு செய்கிறார். அது ஏதோ இன்றைக்கு நேற்று அல்ல, ஒவ்வொரு முறையும் சரி. உங்கள் நினைவுகளுக்காக அல்லது உங்களுடைய நினைவை திருப்ப விரும்புகிறேன். பண மதிப்பீட்டு நடவடிக்கை திடீரென ஒரு நாள் மோடி தொலைக்காட்சியிலே தோன்றி 500 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்ன உடனேயே இது நல்லதா கெட்டதா, இதனால் உண்மையிலேயே கருப்பு பணம் ஒழிக்கப்படுமா என்றெல்லாம் கூட பல பேருக்கு சந்தேகம் வந்தது. மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தவர், மிகப்பெரிய ஆளுமைகளாக அறியப்பட்டவர்கள், மிகப்பெரிய தலைவர்களாக அறியப்பட்டவர்களாம் கூட சந்தேகம் வந்தது. ஆகவே அது தொடர்பான கருத்தை சொல்லும் பொழுது பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இது நல்லதா கெட்டதா என்று தெரியவில்லை, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இது மிக மிக ஆபத்தானது, இது ஒரு பண நெருக்கடி நிலையை உருவாக்கும், நிதி நெருக்கடி நிலையை உருவாக்கும் என்று அடுத்த நிமிடமே சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆகவே தான் இந்த விவகாரத்திலும் சரி, யார் இந்த தீர்ப்பை பற்றி என்ன சொன்னாலும் சரி, இந்த தீர்ப்பை நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் எதிர்க்கிறார் என்று சொன்னால் அது சமூக நீதிக்கு எதிரானது, இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது என்று வேற சான்றே தேவையில்லை. வெறுமனே சமூக நீதி பேசுறதும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீட்டும் கேட்பதல்ல சமூக நீதி பார்வை. சமூக நீதி பார்வை என்பது அனைவருடைய உரிமைகளும் நிலைநாட்டப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டியதுதான் சமூக நீதி பார்வை. அத்தகைய சமூக நீதி பார்வை கொண்டு நம்முடைய தலைவர் இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். எப்பொழுதும் போல இந்த போராட்டத்திலும் நம்முடைய தலைவர் தலைமையிலே களமாடி அதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவோம். இந்த தீர்ப்பை மத்திய ஒன்றிய அரசு இந்த தீர்ப்பிலே நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை திரும்ப பெறுவதற்கான வலியுறுத்தலை பதிவு செய்து, கண்டனத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.